Hello friends, welcome to Karasaram cooking channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு. இப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸை பார்த்துடலாம். 200 கிராம் கத்திரிக்காய், கடலெண்ணெய், 100 கிராம் சின்ன வெங்காயம், தக்காளி, அரை கப் தேங்காய், புளி தேவைக்கேற்ப, 2 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி, 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி, அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் பொடி, வெந்தயம், 10 பல் பூண்டு, சீரகம், மிளகு, கருவேப்பிலை, உப்பு தேவையான அளவு. எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு தேவையான மசாலாவை ரெடி பண்ணிடலாம்.
ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடான உடனே சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயத்தோட கலர் நல்லா மாறிடுச்சு. தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதங்கட்டும். இப்போ நம்ம எடுத்து வச்ச சீரக மிளகையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ துருகி வச்சுருக்க தேங்காயை சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. நம்ம எடுத்து வச்ச மசாலா ஐட்டத்தை சேர்த்து கிளறிடலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம்.
குழம்புக்கு தேவையான மசாலா ரெடி ஆயிடுச்சு. ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான உடனே வெந்தயத்தை போட்டுக்கலாம். வெந்தயம் பொன்னிறமாக மாறினோடனே கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நாலாக கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வதங்கின உடனே நம்ம லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருப்போம், லைட்டாக காய்க்காக. கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துடலாம். குழம்பு வந்து 5லேருந்து 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். குழம்பு கொதித்து ரெடி ஆயிடுச்சு. நம்ம வச்சுருக்க புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காய் புளிக்குழம்பு தயாராகிருச்சு.
இப்போ சூப்பராக எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ என் பையன் டேஸ்ட்டு பார்க்க போகிறான். வாங்க பார்க்கலாம்.
சூப்பராக இருக்குது. மறக்காமல் நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்து அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா Karasaram Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். டாடா, பாய் பாய்.
பாய் பாய்.